அவர் ஒரு சினிமா நடிகருங்க. ஸோ அந்த நடிகர் வந்து நடிகர் பாடியில் தானே சொல்ல முடியும். ஸோ நடிகர் எதில் சொல்லுவார்? பாட்டு வழியில் சொல்லுவார், கரெக்டாக வசன வழியில் சொல்லுவார். முதல்ல வசனத்தில் சொல்லி பார்த்தாரு, ஒன்றும் சரியாகலை. அடுத்தது இப்போ பாட்டு வழியில் பேச ஆரம்பிச்சிருக்காரு. மக்கள் சேவைக்காக நான் வரேன் அப்படின்ற போது அந்த மக்கள் சேவையை வந்து முன்னிறுத்தி அதற்கான வழிகளை நடைமுறைகளை இவங்க ஏற்படுத்திக்கணுமே தவிர அதை விட்டுட்டு அடுத்த கட்சியை கமெண்ட் அடிக்கிறது, எக்ஸ்தலத்தில் போடுறது, ட்வீட் பண்ணுறது, இந்த மாதிரியே பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா இதில் தான் டைம் போகுமே தவிர இவங்க என்ன பர்பஸ்க்காக ஒரு கட்சியை ஆரம்பிச்சிருக்காங்க, என்ன இவங்க மக்களுக்கு சேவை செய்ய போகிறாங்க, இளைஞர்களுக்கு இவங்க என்ன சொல்ல வராங்க. திராவிட முன்னேற்ற கழகம் பேசுகிற ஒரு ஒரு பேச்சுக்குமே இவர் வந்துட்டு எதிர் பேச்சு பேசிக்கிட்டு இருக்கிறது, அதுக்கு கமெண்ட் கொடுக்கறது, வசனங்களை பேசுவது, இப்போது பாடல்களை ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ இப்படியே போய்கிட்டு இருந்தா கிளைமேக்ஸ் எங்கே போய் முடியுன்றது தெரியாது. மூளையை எடுத்து கரெக்டாக உபயோகப்படுத்துங்கன்ற, அதை விட்டுட்டு நீங்கள் தேவையில்லாததுல அவங்கள செலவிட வச்சீங்கன்னா அப்புறம் நீங்கள் செலவு பண்ணுற பணமும் வேஸ்ட்டு தானே, கட்சியும் வேஸ்ட்டு தானே.
தமிழர் கலகம் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மிடையே முனைவர் சீதாலட்சுமி சேதுராமன் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் அவர்கள் தான் இணைஞ்சிருக்கார். வணக்கம் மேம்.
வணக்கங்க.
திமுகவுக்கு எதிராக நேற்று விஜய் வந்து ஒரு நீண்ட நெடிய ஒரு அறிக்கையை விட்டிருந்தாரு. அதை நீங்களும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதில் நிறைய விஷயங்கள் அவர் வந்து சொல்லியிருந்தார். குறிப்பாக வந்து சில பாடல்கள்லாம் பாடி கூட கலாய்க்கிற தோணியில சொல்லியிருந்தாரு. பவள விழா பாப்பா நீ பாசாங்கு காட்டல் ஆகாது பாப்பா, நீ நல்லவர் போல் நடிப்பது போது நாடே சிரிக்குது பாப்பா அப்படின்னா. இது ஒரு மூத்த கட்சி, 75 வருட பாரம்பரிய கட்சி, அவங்கள வந்து இந்த மாதிரியான விமர்சனங்களை வைக்கும் போது அதை எப்படி மேம் பார்க்க முடியும் நம்ம?
அவர் ஒரு சினிமா நடிகருங்க. ஸோ அந்த நடிகர் வந்து நடிகர் பாடியில் தானே சொல்ல முடியும். ஸோ நடிகர் எதில் சொல்லுவார்? பாட்டு வழியில் சொல்லுவார், கரெக்டாக வசன வழியில் சொல்லுவார். முதல்ல வசனத்தில் சொல்லி பார்த்தாரு, ஒன்றும் சரியாகலை. அடுத்தது இப்போ பாட்டு வழியில் பேச ஆரம்பிச்சிருக்காரு. இவங்க வந்தது தப்பு கிடையாது. ஆரம்பத்துலேருந்து நாங்கள் சொல்லக்கூடிய ஒரே கருத்து என்னென்னா, முறையோடு பயணிக்க வேண்டும். ஒரு கட்சியை ஆரம்பித்தா அது எப்படி போகணுன்ற ஒரு முறை இருக்குது. அந்த முறையோடு பயணித்தாக்க எந்த ஒரு கட்சியும் வந்துட்டு சிறப்புற்று வர முடியும். அதே மாதிரி சிறப்பான சேவைகளை மக்களுக்கு செய்ய முடியும். மக்கள் சேவைக்காக நான் வரேன் அப்படின்ற போது அந்த மக்கள் சேவையை வந்து முன்னிறுத்தி அதற்கான வழிகளை நடைமுறைகளை இவங்க ஏற்படுத்திக்கணுமே தவிர அதை விட்டுட்டு அடுத்த கட்சியை கமெண்ட் அடிக்கிறது, அவங்க தான் கமெண்ட் அடிக்கிறாங்கன்னா இவங்களும் போட்டிக்கு கமெண்ட் அடிச்சுட்டு இருக்கிறதுன்றது இதுலேயே டைம் வேஸ்ட்டாகவே போயிட்டுருக்கும். எக்ஸ்தலத்தில் போடுறது, ட்வீட் பண்ணுறது, அப்புறம் யூடியூப்பில் கொடுக்கறது, இந்த மாதிரியே பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா இதில் தான் டைம் போகுமே தவிர இவங்க என்ன பர்பஸ்க்காக ஒரு கட்சியை ஆரம்பிச்சிருக்காங்க, என்ன இவங்க மக்களுக்கு சேவை செய்ய போகிறாங்க, இளைஞர்களுக்கு இவங்க என்ன சொல்ல வராங்க. இன்னைக்கு இளைஞர்கள் பட்டாளம் நிறைய பேர் வந்து விஜய் வந்து ரொம்ப லைக் பண்ணுறாங்க. ஒரு நடிகராக, ஒரு தார்மீகமாக அவருக்கு பிடிச்சிருக்கு எல்லாரையும். அதேமாதிரி அவரோட நடிப்பு திறமையால் நிறைய பேர் அவர் உள்ள கவர்ந்திருக்காரு. அப்படி இருக்கும்போது அப்படிப்பட்ட இளைஞர் சமுதாயமாக அவருக்கு ஓட்டாக மாறணும்னா அந்த இளைஞர் சமுதாயத்துக்கு அவர் என்ன செய்ய போறாரு, அந்த இளைஞர் சமுதாயத்தை அவர் எப்படி வழி நடத்த போறாரு, இதை பற்றி அவர் முதல்ல சொல்லணும். அதை சொல்லாம திராவிட முன்னேற்ற கழகம் பேசுகிற ஒரு ஒரு பேச்சுக்குமே இவர் வந்துட்டு எதிர் பேச்சு பேசிக்கிட்டு இருக்கிறது, அதுக்கு கமெண்ட் கொடுக்கறது, வசனங்களை பேசுவது, இப்போது பாடல்களை ஆரம்பிச்சிருக்காரு, அந்த மாதிரியே போய்கிட்டு இருந்தது.
புது ட்ரெண்டு, சினிமால ட்ரெண்ட் மாதிரி அரசியல ட்ரெண்ட் ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாம், அடுத்தது ஆமாம் அரசியல் ட்ரெண்டு, முதல்ல வசனங்கள், அடுத்தது பாடல்கள், அதுக்கப்புறம் நாட்டியமான்னு தெரியல, அதுக்கப்புறம் சண்டை பயிற்சியான்னு தெரியல, எப்படின்னு தெரியல. ஸோ இப்படியே போய்கிட்டு இருந்தால் கிளைமேக்ஸ் எங்கே போய் முடியுன்றது தெரியாது. சினிமா பாணியிலேயே சொல்கிறேன், கிளைமேக்ஸில் என்ன முடியுன்றது தெரியாது கண்டிப்பாக.
படம் ஃப்ளாப் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குல்ல மேம்.
அதனால வந்துட்டு நம்ம எதுக்காக வந்திருக்கோன்றதை அந்த திட்டத்தை இவர் வரைமுறை பண்ணணும். இப்போ வந்து அவங்க கிட்டக்க புதுசாக சேர்ந்திருக்கிற ஐஆர்எஸ் ஒருத்தர் வந்து சொல்லியிருக்காரு, அருண்குமார் சார், நாங்கள் வந்து பிஜேபியோடையும் வந்து கூட்டணி கிடையாது, ஏடிஎம்கேயோடையும் கூட்டணி கிடையாது, திமுகவோடையும் கூட்டணி கிடையாது, ஏடிஎம்கேலையும் கிடையாதுன்னு தானே சொல்லியிருக்காங்க.
திமுகவுடன் கூட்டணி கிடையாது. அவங்க ஏடிஎம்கே மென்ஷன் பண்ணி சொல்ல மேம், ஆனா பாஜகவோட கூட்டணி கிடையாது.
மென்ஷன் பண்ணலை. பாஜகவோட கூட்டணி கிடையாது. சரி, கூட்டணி கிடையாதுன்னா நீங்கள் தனித்து போட்டியிட போறீங்கன்னா அந்த தனித்து போட்டியிடுறதுக்கான வியூகங்களை நீங்கள் அமைக்கணும் இல்லையா? அதுக்கே டைம் ரொம்ப கம்மியாக இருக்குது. அதில் முயற்சிகளை எடுக்காமல் மற்ற கட்சிகளை வந்து என்ன சொல்கிறது, அவங்க பேசக்கூடிய வார்த்தைகளுக்கு இவங்க எதிர்பேச்சு பேசுறதோ பதிலடி கொடுக்கறதோ வந்து ஒரு சாமர்த்தியம் கிடையாது. விஜயே ஒரு படத்தில் சொல்லியிருக்காரு சர்க்கார், அதில் என்ன சொல்லுவார், அவங்கெல்லாம் வந்து நம்மளை திட்டி பேசுகிறாங்க, நம்ம வந்து திட்டுறதை விட்டுடுவோம், நம்ம எப்படி முன்னேறதுன்றதை பார்ப்போன்றது ஒரு டைலாக் சொல்லியிருப்பார். அந்த டைலாக் அவர் உண்மையாக்கினார்னா சரியாக இருக்கும். அதை அவர் செய்யாமல் திருப்பி எக்ஸ்ட்ராலத்தில் வந்து ட்விட்டு போடுறது பண்ணுறது இதெல்லாம் பண்ணிக்கிட்டு தானே தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா அது பாரம்பரிய கட்சி
இல்ல மேம், ஒருவேளை இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் அதிகமா சோசியல் மீடியால இருக்கிறதுனால அவங்கள கவர்வதற்காக இந்த மாதிரியான விஷயங்கள் பண்றாங்க.
இல்லைங்க. நீங்கள் இளைஞர்களை கவர்வதற்கு சோஷியல் மீடியாவை யூஸ் பண்ணுங்க, வேண்டானே சொல்லலை. பட் வளர்ச்சி பணிக்கு என்ன, இளைஞர்களுக்கு என்ன செய்ய போறீங்க? இப்போதான் நீங்கள் வந்திருக்கீங்க, இந்த முதல் சட்டமன்ற தேர்தல், இந்த தேர்தலில் உங்களுடைய வியூகம் என்ன, நீங்கள் எப்படிப்பட்ட வியூகத்தை அமைக்க போறீங்க, எப்படி இதை எதிர்கொண்டு வர போறீங்க, இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள்லேருந்து நீங்கள் மாறுபட்டு எப்படி இருக்க போறீங்க, மாறுபட்ட விஷயங்களை எப்படி நீங்கள் முன்னிறுத்தி கொண்டு போக போறீங்க, இதெல்லாம் நீங்கள் காட்டணும் இல்லையா? அதுக்கு இந்த சோஷியல் மீடியாவை யூஸ் பண்ணலாம் இல்லையா? அது இல்லாமல் எதிர்கட்சிகளை வந்து சாடுவதும் இல்லை அவங்க சாடுறதுக்கு ஒரு பதிலடி கொடுக்கறதும் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இதில் டைம் போச்சுன்னா எலெக்ஷன் முடிஞ்சு போயிருங்க. அது திரும்பி பார்த்தா மே மாதம் வந்துருங்க, நவம்பர் ஆயிடுச்சு, டிசம்பர் இன்னும் 6 மாதம் தான் இருக்கு.
இன்னும் 6 மாசம் தான் மேம் இருக்கு.
இது வேட்பாளர்கள் எப்படி, வேட்பாளர்களுக்கான தகுதிகளை இவர் அறியணும். அந்த வேட்பாளர்கள் யார் யாரை நிறுத்தப்படுறாரோ அவங்களுக்கு எந்த கிரிமினல் வழக்குகளோ சிவில் வழக்குகளோ நீதிமன்றங்களில் இல்லாமல் இருக்கணும், அவங்க பேரில் எஃப்ஐஆர் இல்லாமல் இருக்கணும், அப்புறம் அவங்க ஒழுங்காக இன்கம் டேக்ஸ் எல்லாம் பே பண்ணியிருக்கணும், அவங்களோட எஜுகேஷன் ப்ரூஃபும் கரெக்டாக இருக்கணும், அட்ரஸ் ப்ரூஃபும் கரெக்டாக இருக்கணும். எல்லாமே இவ்வளோ வெரிஃபிகேஷன்ஸ் இருக்குது. இதெல்லாம் இவர் இப்போத்துலேருந்தே ஆரம்பிச்சாருனா தான். ஏன்னா இப்போது திராவிட கட்சிகள்லாம் வந்து பாரம்பரியமாக எலெக்ஷனில் பங்கு பெற்றுட்டே வராங்க, தேர்தலில் ஒரு ஒரு தேர்தலையும் வராங்க, சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல், வார்டு கவுன்சிலர் தேர்தல் வரிசையாக வந்துட்டு இருக்காங்க. அதனால அவங்க கிட்ட வந்து ஒரு அஜெண்டா வச்சுருப்பாங்க.
இந்தந்த வேட்பாளர்களை இந்தந்த இடத்துல நிறுத்துறோம், அவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் முதல்லயே வாங்கி அதை ஸ்க்ரூட்டினி பண்ணி எல்லாம் ரெடியாக வச்சிருவாங்க. இவர் இனிமே தான் அதை பண்ணணும். ஸோ இந்த வேலைகளெல்லாம் இவர் ஆரம்பிக்கணும். அதே மாதிரி இவர் என்ன பைலா போட்டிருக்காருன்றத முன்னிறுத்தி அதன் வழியாக மக்களுக்கு என்ன சேவை செய்ய போகிறார், அதுக்கு ஒரு அஜெண்டா ஒன்று ரெடி பண்ணோம் இல்லையா, தேர்தல் அஜெண்டான்னு ஒன்று ரெடி பண்ணோம்ல, அதெல்லாம் அவர் இன்னும் பண்ணவே இல்லையே.
ஸோ அவருடைய கட்சி உட்கட்டமைப்பை முதல்ல கவனிக்கணும். அதன் பிறகு வந்து மற்ற கட்சிகளை விமர்சிக்கணும்னு சொல்ல வரீங்க.
ஆமாங்க, ஐஆர்எஸ் எல்லாரையும் வச்சுக்கிறது தப்பு கிடையாதுங்க. அவங்களோட மூளையை எடுத்து கரெக்டாக உபயோகப்படுத்துங்கன்ற. அதை விட்டுட்டு நீங்கள் தேவையில்லாததுல அவங்கள செலவிட வச்சிங்கன்னா அப்புறம் நீங்கள் செலவு பண்ணுற பணமும் வேஸ்ட்டு தானே, கட்சியும் வேஸ்ட்டு தானே.
மேம், இப்போ விஜய் அவர்களுக்கு இளைஞர்கள் மத்தியில ஒரு நல்ல வரவேற்பு இருக்கிறது அப்படின்னு நம்மளால பார்க்க முடியுது. ஆனா அவர் விஜய் வந்து இளைஞர் எப்படி மேம் கையாளுறாரு? அவங்களுக்கான அரசியலை கரெக்டா முன்னெடுக்கிறாரா? அவங்களுக்கு தேவையான விஷயங்களை சொல்றாரா?
இல்லையா? அதை தான் சொல்லலைன்னா நான் சொல்கிறேன். அவங்களுக்கு தேவையான விஷயங்களை இவர் இன்னும் பேசவே ஆரம்பிக்கலை. இளைஞர்களுக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் என்ன தேவை? நல்ல கல்வி, அதன் பிறகு நல்ல வேலை வாய்ப்பு, குற்ற செயல்களில் ஈடுபடாத தன்மை, குற்ற செயல்களை தடுக்க வேண்டிய தன்மை, கரெக்டா? அதே மாதிரி வந்து போதைப் பொருட்களுக்கு அடிமையாகாமல் இருக்கக்கூடியது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இளைஞர்களை வந்து அதுலேருந்து அதுலெல்லாம் தடுத்து அவங்க வெளியில கொண்டு வந்து அவங்கள ஒரு சரியான வழியில கொண்டு போகணும்னா அந்த இளைஞர் பட்டாளம் உங்களை நம்பி வருதுன்னா அந்த இளைஞர் பட்டாளத்துக்கு நீங்க அதை முன்னிறுத்தி செய்யக்கூடிய செயல்களாக எல்லாமே இருக்கணும். அது இல்லாம போச்சுன்னா அப்புறம் அது வேஸ்ட் தானுங்க.
மேம், இப்போ எதிர்கட்சிகள் அவர் மீது ஒரு விமர்சனம் வைக்கும் போது அந்த விமர்சனத்துக்கு அவர் பதிலடி கொடுக்கணும் இல்ல மேம்? அது பேசாம வந்து கடந்து போனா அது இன்னும் தானே மேம் அந்த அவதூறு அதிகமாகும்.
பேசுற எல்லாத்துக்குமே பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லைங்க.
மேம் இல்ல மேம், அப்படிதான் கரூர்ல வந்து இருந்தாங்க. பட் அதுவுமே ஒரு மிகப்பெரிய விமர்சனத்துக்குள்ளாச்சு, ஏன் அவர் எதுவுமே பேசல அப்படின்ற ஒரு விஷயம்.
எங்க பேச வேண்டிய இடத்துல பேசணுங்க. எல்லாமே பேசிட்டும் இருக்கக்கூடாது, பேசாமையும் இருக்கக்கூடாது. இப்போ கோவையில் நடந்த அந்த ஒரு சம்பவம்ன்றது ரொம்ப ஒரு கொடூரமான சம்பவம். அதுக்கு அவர் இம்மீடியட்டா பேசியிருக்கணும். அதுக்கு ரொம்ப லேட்டா பேசினாரு. ஆனா இப்ப பேசக்கூடாத விஷயத்தை, தேவையில்லாத விஷயத்துக்கு கட கட கடகடன்னு நிறைய பேசிட்டு இருக்காரு.
ஸோ மக்களுக்கு தேவையான பிரச்சனைகளை விஜய் முதல்ல பேசணும் அப்படின்ற மாதிரி சொல்றீங்க.
அதுதாங்க முக்கியம். அரசியல்னா என்ன? எதுக்காக அரசியலுக்கு வரீங்க? ஒரு ஃபேமையோ நேமையோ காட்டுறதுக்கு இல்லை. நீங்க வரும்போதே என்ன சொல்றீங்க? நான் மக்கள் பணியை செய்ய வருகிறேன்னு சொல்றீங்க. அப்ப மக்கள் பணினா என்ன? மக்களுக்கு என்ன தேவை, என்ன சேவை செய்ய போறீங்க? இப்போ இளைஞர் பட்டாளம் நிறைய இருக்குன்றீங்க, ஒத்துக்கிறேன் நான். இந்த இளைஞர் பட்டாளம் எல்லாமே வந்து ஓட்டா கன்வெர்ட் ஆகணும்ல. அப்ப கன்வெர்ட் ஆகணும்னா என்ன பண்ணும்? இவர் சினிமால நடிக்கிற மாதிரியே டைலாக் சொல்லிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு பசங்கள்லாம் டக்குன்னு போயிடுவாங்க. அப்படி போகாம மனதில் இருத்தி அந்த காலத்துல எம்ஜிஆர், புரட்சி தலைவர் ஐயா எம்ஜிஆர் இருந்தப்போ அவர்கிட்டக்க இளைஞர்கள் பட்டாளம் எல்லாமே போச்சு. போய் எல்லாம் வந்து அவருடைய வழியை பின்பற்றிட்டு குடிக்கிறவெல்லாம் குடியை நிப்பாட்டினா, நல்லா எக்ஸசைஸ் பண்ண ஆரம்பிச்சானுங்க, ஸ்போர்ட்ஸில் நல்லா வர ஆரம்பிச்சானுங்க.
கரெக்டா? நல்லா படிச்சு வந்தாங்க நமக்கு அதில் வாய்ப்பு கிடைக்குன்றதுக்கோசரம் படித்தாங்க. எம்ஜிஆர் நிறைய பேர், புரட்சி தலைவர் நிறைய பேர் படிக்க வச்சாரு, நிறைய பேருக்கு இன்ஸ்பிரேஷனாக இருந்தார்.
நிறைய பேருக்கு இன்ஸ்பிரேஷனா இருந்தார் மேம்.
அவரை வந்து இன்னைக்கும் வந்து வரக்கூடிய அத்தனை தலைவர்களும் புரட்சி தலைவர் எம்ஜிஆரை முன்னிறுத்தி பேசாத அரசியல் கட்சிகளே கிடையாதுன்னு சொல்லலாம். கரெக்டா? அப்படிப்பட்ட ஒரு தலைவர் அவர் இருந்தார். அந்த மாதிரி எந்த அளவுக்கு போறது ரொம்ப கஷ்டம்.
அவர் திரும்ப திரும்ப சொல்லக்கூடிய ஒரு விஷயம், இங்க போட்டி வந்து திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாரு. அப்ப அங்க அதிமுக ரோல் என்ன அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு வருது இல்ல மேம்?
ஏன் அவர் தாவேக்காக்கும் திமுகக்கும் போட்டின்னு சொல்றாரு? இன்னைக்கு ஆட்சியாளராக இருக்கக்கூடியது யாரு? திமுக.
பட் கிட்டத்தட்ட தமிழகத்தை அதிக முறை ஆண்டு இருக்கக்கூடிய கட்சி அதிமுக இருக்கும்போது அவங்கள நீங்க லிஸ்டே சேர்க்கல,
இருங்க ஒரு நிமிஷம் இருங்க. இப்போ ஆட்சியில இருக்கக்கூடியது திராவிட முன்னேற்ற கழகம். நீங்கள் கேட்கக்கூடிய உரிமைகள் அனைத்தும் தமிழ்நாட்டு மக்களுக்காக நீங்களும் கேட்கக்கூடிய உரிமை உண்டு.
நாகரிகமான முறையில இருக்கணும்னு சொல்றீங்களா மேம்? அவங்க வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு
நாகரீகம் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச அவர் பேசக்கூடிய எந்த வார்த்தையிலையும் அன்பார்லிமெண்ட்ரி வேர்ட்ஸோ இல்லை ஒரு மாதிரி இதுவாகவோ பேசலை.
இல்ல, ஒரு கலாய்க்கிற தோணியில ஒரு ஆளும் கட்சியை சொல்ற மாதிரி இருக்குல்ல,
பாடல்கள் எல்லாரும் தானங்க பாடுறாங்க. எங்க அவர் பாடல்களை பாடி செய்வதுன்றது வந்து இன்னைக்கு கிடையாதுங்க. அன்னைக்கு புரட்சி தலைவி அம்மா இருந்தப்ப கூட வந்துட்டு பாடல்களை பாடி கூறியிருக்காங்கங்க. அவங்க வந்து ஒரு ஒரு மீட்டிங்ல பேசும்போது ஒரு குட்டி கதை சொல்லுவாங்க. கதையின் மூலமாக உணர்த்தி அதன் பிறகு மக்களுக்கு எப்படி அதை புரிய வைக்க முடியுமோ அந்த வழியில அவங்க கொண்டு போனாங்க. அதே அம்மாவோட பாணியில இவர் கொண்டு போறாரு.
அந்த மாதிரி ஒரு பாணியில விஜய் பயணிக்கிறாரா மேம்?
தலைவர்கள் இருந்தாங்கன்னாக்கா அந்த தலைவர்களோட நல்ல விஷயங்களை எடுத்துக்கிறது தப்பு இல்லை. உடனே அவர் ஏடிஎம்கே போறாரு அப்படின்னு சொல்ல முடியாது.
இல்ல, அதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு அவரே சொல்லிட்டாரு மேம்.
இல்ல அது சொல்ல முடியாது. ஸோ எந்த ஒரு விஷயமுமே மக்களுக்கு செய்யக்கூடிய விஷயங்கள் நேர்மையான முறையில் நியாயமான முறையில் மக்களின் சேவைக்காக செய்யக்கூடியதாக இவர் உணர்ந்து செயல்படும் போது அந்த சேவை மக்களுக்கு நேரடியாக போய் சேரும். அப்போது இவர் எங்கேயும் போய் தேட வேண்டாம். இளைஞர் பட்டாளமோ அல்லது வயது முதிர்ந்தவர்களோ இல்லை வயதானவர்களோ யாராக இருந்தாலும் இவரை தேடி தேர்ந்தெடுத்து இவரை மக்கள் சபையில் உட்கார வைப்பார்கள்ன்றது தான் உண்மையான கருத்து.
நன்றி மேம், பல தகவல்கள் எங்க தெரியும்.
நன்றி, வணக்கம்.